மரியாவின் பெருங்கோவில் நேர்ந்தளிப்பு. ரோமை நகரில் 5 பெருங்கோவில்கள் உள்ளன. லாத்தரின் பெருங்கோயில், புனித பேதுரு பெருங்கோயில், புனித பவுல் பெருங்கோயில், புனித லாசரின் பெருங்கோயில், புனித மரியா பெருங்கோயில் என்பவையே அந்த 5 பெருங்கோயில்களாகும். இதில் மரியா பெருங்கோயில் நேர்ந்தளிக்கப்பட்ட விழாவின் வரலாறு இன்று உங்களுக்காக. ரோமையில் மரியாவின் பக்தர் யோவான் குழந்தை இல்லாமல் இருந்தார். இவர் மரியாவிடம், எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தால் உங்களுக்கென ஒரு ஆலயம் கட்டுகிறேன் என்றார். மரியா இவர் அவருக்கு கனவில் தோன்றி, நீர் நகருக்கு வெளியே உள்ள பனி உறைந்திருக்கும் எஸ்கலின் மலையில் ஒரு கோயில் கட்டு என்று கூறி மறைந்து போனார். இவர் திருத்தந்தை லிபேசியிடம் சென்று நடந்த அனைத்தையும் கூறி திருத்தந்தை உதவியுடன் கோயில் கட்டினார். திருத்தந்தை லிபேரியஸ் இவருக்கு உதவி மற்றும் ஒரு காரணம் மரியா இறைவன் இயேசுவுக்கு அல்ல, மாறாக மனித இயேசுவுக்கு தான் தாய் என்ற கொள்கையை உடைக்க இந்த காட்சி நிகழ்ந்ததாக நம்பினார். மரியாவின் வாக்கின்படி யோவானுக்கு குழந்தையும் பிறந்தது. 431ஆம் ஆண்டு பேசிலில் கூட்டப்பட்ட பொதுச்சங்கத்தில் மரியா கடவுளின் தாய் என்று பிரகடனம் செய்யப்பட்டது. ஆண்டுகள் உருண்டோட ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை புரிய தொடங்கினர். இதை பார்த்த திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் 1568ஆம் ஆண்டு புனித மரியாவின் பெருங்கோயில் பெருவிழாவை உலகம் முழுவதும் கொண்டாட பணித்தார். நன்றி.